எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம வீடியோ நல்ல முறையில் ரீச் ஆகி போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம கோழி வளர்ப்பும் ரொம்ப முறை நல்ல முறையில் போயிட்டுருக்கு. ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. கேட்ட நம்ம விரும்பி கேட்டதுனால நிறையா வாட்ச் ஹவர்ஸ் கொஞ்சம் பார்க்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி முதல்ல சொல்லிக்கிறேன். அடுத்து என்னென்னா, நம்ம கோழி வந்து விரும்பி பார்க்குறதுனாலையும் சரி, நமக்கு சேல்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட வந்து கெப்பாசிட்டி இல்லைங்க. அதான் உண்மையான நிலவரம். இதுக்கு நான் வீடியோ ரீச் பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு சில பயனுள்ள தகவலை கொடுக்குறக்காக தான் நான் வீடியோ ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. அதனால் விடாமல் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஆதரவு கொடுக்குறக்கு. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இன்றைக்கி என்ன டாப்பிக்னா, கோழி வளர்த்து லாபம் வேணுமா வேணுமா வேண்டாமான்னு போட்டிருக்கேன். சரியா? இதை யாரும் யாராவது வேண்டாமா அப்படின்னு சொல்லி கே நினப்போமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம கோழி வளர்த்து, அதாவது ஃப்ரீயாக கோழி வளர்க்குறோம், நமக்கு வந்து லாபம் வேணாம் வேண் வேணுங்கிறது அடுத்த விஷயங்க. இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சுக்குவோம். ஏன் என்னன்னு சொல்லுங்களா? அதாவது ஒரு ஒரு அஞ்சு கோழி பத்து கோழிக்குள்ளே வளர்க்குற ஒரு விதம் வேறு, சரிங்களா? நம்ம லாபகரமாக அப்படிங்கிற இடம் இல்லாமல், அதை மொதல் பத்து கோழிக்கு நான் விளக்க சொல்கிறேன். நம்ம இடம் இருக்காது, சரியா? அது போக நம்ம வேலை வந்து அதிகமாக உள்ளவங்களாக இருக்கும், இல்லை அது சுத்தபத்தம் பார்க்குறவங்களா இருக்கும். நமக்கு இதுக்கு மேலே வந்தால் ரொம்ப தொல்லையாக இருக்கும், இதுவே போதும், நமக்கு இடம் இருக்குது போதும், இது சுற்றி வருது தெரியுது, என்னத்தையும் ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதோ அரிசியை போட்டோமா வளர்ந்துச்சா அப்படிங்கிறது ஒரு விதம், சரிங்களா? இந்த விதத்தில் வந்து லாபம் வந்து பெருசு பெரிய லெவலில் கிடைக்கிது கிடைக்கலங்கிறது வித பார்க்குற நேரம் கம்மி, செலவு கம்மி, அவங்களுக்கு வந்து வருமானமும் ரொம்ப கிடைக்காது. இதுதான் வந்து லாபம் இல்லாத ஒரு டிபார்ட்மெண்ட்டு, சரிங்களா? அதாவது லாபம் அவங்க பொருட்படுத்தலை. லாபம் நமக்கு வேணும், நம்ம வந்து அதை பெருசாக எடுத்து நடத்தணும், அதுக்கு அதை பெருசாக தீவனம் கொடுக்கணும், எதுவுமே இல்லாமல் ஏதோ கிடைக்கிறத வச்சு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம். அவங்க வந்து ஒரு அஞ்சு கோழி ஆறு கோழி ப மூணு கோழி இவ்வளோ ரெண்டு கோழி ஒரு கோழி கூட வச்சுருப்பாங்க ஆசைக்கு. அவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் லாப நோக்கம் இருக்காது. திடீர்னு அது ஏதாவது பிடிச்சிட்டு போகும், கடிச்சிட்டு போகும், ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகும். அப்புறம் அவங்க வே வளர்க்குறதே விட்டுருவாங்க. இதுதான் வந்து லாபம் இல்லாத ஒரு கட்டம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது ஒரு ரகம். அடுத்தது என்னென்னா, பத்து கோழி இருபது கோழி முப்பது கோழின்னு சொல்லி பண்ணையாக உருவாக்கணும், எப்படியாவது நம்ம எந்த வழியிலையாவது லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வளர்க்குற விதம் தான் ரெண்டாவது ரகம், சரிங்களா? இந்த இதில் தான் லாபம் வேணும் அப்படிங்கிறது நினச்சி வளர்க்குறவங்க. இவங்க என்ன மெத்தடை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து டாப்பிக்கு. நமக்கு லாபம் வேண்டாம்னா அசால்ட்டாக விட்டு ஒன்று ரெண்டு கோழிகளை வளர்க்கலாம். லாபம் வேணும்னா அடுத்த ஸ்டெப்பு ரெண்டாவது ஸ்டெப்புக்கு வாங்க. அவங்க எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற விதத்தை நான் இப்போ சொல்கிறேன்.
இவங்க அதாவது பெரிய லெவலில் வளர்க்குறவங்க வந்து தொழில் ரீதியாக, அதாவது நம்ம வந்து ஒரு வருமானம் வேணும், நமக்கு வருமானம் கம்மியாக இருக்குது, இது வந்து சைடு பிஸ்னஸ் தான் இருக்கட்டும், அப்போது வந்து நம்ம வருமானம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சின்ன அளவில் செட்டோ இல்லை கூண்டோ அமைச்சிக்கிட்டு அதுலேருந்து வருமானம் பார்க்க ஆரம்பிக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம பிடிச்சிட்டு போயிட்டால் நம்ம முதலீடு போயிடுங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கும். அது போக அது நோய் வந்தால் நமக்கு பாதிப்பு வருங்கிற பயம் நமக்கு இருக்கணும், வளர்க்குறவங்களுக்கு இருக்கணும். பயம் இருந்தால் மட்டும்தான் அதை பாதுகாக்கப்படும் படும். பயம் இல்லையா போயிட்டு போகுது, வந்தால் வரட்டும் போனால் போட்டுன்னா நட்டம் மட்டுமே வரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா பொத்தி பொத்தி பார்க்குறவங்களுக்கும் நட்டம் வரதான் செய்யும், எனக்கென்னு விட்டுட்டு இருக்கவங்களுக்கும் நட்டம் வரதான் செய்யும், சரிங்களா? அதுக்காக பொத்தி பொத்தி பார்க்குறவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு மேலே நட்டம் வராது. ஏன்னா நம்ம கண் வந்து அதில் பராமரிப்பு கரெக்டாக இருந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? ஏனோ தானோன்னு விடுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் நட்டம் கண்டிப்பாக வருங்க. ஒருவேளை அவங்களுக்கு லாபகரமாக நடந்துச்சுன்னா வந்து யோகத்து பொருளை நினச்சிட்டு போக வேண்டியதுதான். அதனால இவங்க வந்து அப்படி வளர்த்தாங்க, அதனால தான் வந்து அவங்களுக்கு நல்லா லாபம் வருது, ஒன்றுமே பிடிச்சிட்டு போக மாட்டேங்குது, ப பண்ணையை பார்த்தா பழி அப்படி இருக்குன்னு சொல்லாதீங்க, சரியா? அவங்க நேரங்காலம் அவங்க ஒருவேளை பார்க்கலைன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, இதெல்லாம் நம்ம பார்க்குறோமா? அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை, சரிங்களா? நம்ம லாப நோக்கத்தோடு வளர்க்குறோம். அதாவது நமக்கு வந்து என்னென்னா ஏதோ ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நினச்சி வளர்க்குறீங்களா? கோழி குஞ்சுகளை வந்து மக்காச்சோளம் அது இதுன்னு வாங்கி போட்டு கொன்றாதீங்க. அதாவது சின்ன குஞ்சுகளுக்கு அரிசி ஏதாவது கொடுத்தா செம்மி செத்து போகும். சிலர் சொல்லுவாங்க, அந்த பத்து நாள் இருபது நாளைக்கு முன்னாடியே அந்த கோழி கு குஞ்சுகளை கோழியோடு அனுப்பிவிடுவாங்க. அது என்ன செய்யும், ஒவ்வொன்றா கீரிப்பிள்ளை காக்கா தூக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி இழப்பீடு இல்லாமல் கொஞ்சம் பத்திரமா பத்திரப்படுத்தி வளர்க்கும்போது அந்த குஞ்சுகள் உள்ள இழப்பீடை கம்மி பண்ண முடியும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னென்னா, ஒருவேளை கோழியை குஞ்சுகள்லேருந்து பிரித்து இன்னும் கொஞ்சம் தான் இடம் இருக்குன்னு வளர்க்குறவங்க கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும், அதாவது பிறந்த பத்து நாள் குஞ்சிலேருந்து ஒரு ரெண்டரை மூணு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக கம்பெனி ஃபீடு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சுகளை சாகாமல் காப்பாற்றலாம் கண்டிப்பாக. பெரிய கோழிகளுக்கும் அப்பப்போ கொடுக்கலாம். இல்லை தவிடு புண்ணாக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கோழி தீவனம் தேவையில்லை. திருப்பி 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 என் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க நிறைய பேர், நான் அரிசி போட்டுக்கிட்டுருக்கேன் சாகுது, என் கோழி மரத்தில் அடையுது, வந்து பிர பிரச்சனை வருது அப்படின்னு கேட்குறீங்க. தயவு செய்து எல்லா வீடியோஸ்லையும் கொஞ்சம் பாருங்கள். அரிசி தயவு செய்து போடாதீங்க கோழிகளுக்கு. அப்போ என்ன தான் போடணும்னா நான் சோறாக்கி போடுறேன். அதனால தான் இந்த குழு குழு குண்டு குண்டுன்னு இது வந்து எடை விட்டு கோழி தான், ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோவுக்கு மேலே இருக்காது. அந்த கோழியை ரெண்டு மூணு நேரம் முட்டையிட்ட பிறகு இந்த மாதிரி ஆகுதுன்னு காரணம் குழு குழுன்னு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா சோறு வந்து வயிறு நிறைய சாப்பிடும். அது சாப்பிடாத பட்சத்தில் தவிடு புண்ணாக்கு இந்த மாதிரி கலந்து வைக்கும்போது நல்லாவே சாப்பிடும். அந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டை கொடுங்க. அப்போ தான் அது வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம அது அடுத்த ஸ்டெப்புக்கு அதை கொண்டு போக முடியும்.
கோழி வந்து என் எண்ணிக்கை என்னோட ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. நான் சேல்ஸ் பண்ணலை. தயவு செய்து கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணி கொடுக்கணுன்னு தான் ஆசை. இடையிலையுமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ண தான் செஞ்சேன். அது என்ன ஆயிடுச்சு, எனக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பு கோழி குஞ்சுகளை வந்து கீரிப்பிள்ளை ஃபுல்லாகவே கூண்டில் வச்சுருக்கீங்க எப்படி பிடிக்குதுன்னு சொன்னால் பெரிய பிரச்சனைங்க. தலையை மட்டும் தின்னுட்டு போயிடுது. நிறையா பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கேன். என்றைக்கு தான் அதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கா பிரச்சனை தீர்வு கண்டுபிடிச்சி வெளியே வரப்போகிறேங்கிறதே எனக்கே தெரியல. ஒவ்வொரு தீர்வுகளுக்காக விடை சொல்கிறேன். நான் என்னோடய தீர்வுகளையும் நான் எப்படி வெளியே வந்துக்கிட்டு இருக்கேங்கிறதையும் நான் தெளிவாக வீடியோ சொல்கிறேன், வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நிறைய பேர் பண்ணை முறையில் வளர்க்குறவங்க இந்த தப்பை செய்யாதீங்கிறக்காக தான் ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து சொல்கிறேன். ஃபோன் பண்ணி கேட்குறவங்க விதவிதமாக கேட்குறீங்க, சரிங்களா? தேவையானதுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. நானும் ஒரு ஃபேமிலியில் இருக்கேன், ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் மேட்ருக்கு பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா நானும் ஸ்பீச் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், தெளிவான விளக்கம் சொல்ல முடியும். நிறையா கோழி இதுகளுக்கு எனக்கு ட்ரீட்மெண்ட்டு தெரியாது, சரிங்களா? எனக்கு வந்து நான் வந்து வருமுன் காப்போங்கிற மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய கோழி குஞ்சுகளுக்கு வந்து நான் வந்து இயற்கை முறையில் தான் மருந்து கொடுத்துட்ருக்கேன். கீழாநெல்லி, துளசி, மிளகு, திப்பிலி இந்த மாதிரி வாரத்துக்கு ஒருக்கா அரைச்சி தீவனத்தில் மிக்ஸ் பண்ணி நான் கொடுத்துட்ருக்கேன். நல்லாவே போயிட்டுருக்குங்க. எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை கோழிகளை பொறுத்த வரைக்கும். இந்த பனிக்காலத்தில் ஒவ்வொரு குஞ்சுகளும் கொஞ்சம் இதாக தான் செஞ்சிச்சு. இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி வெளியே வர ஆரம்பித்தாச்சு. எல்லாருமே ஒவ்வொரு கட்டத்துலேருந்து வெளியே வந்து அடுத்தடுத்து போயிட்டுருக்கணும். நமக்கு என்னமோ எப்போவுமே ஃபெயிலியராகவே போயிட்டுருக்கு. ஓகே, இன்னொரு சந்தோஷங்க, நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவல்ஸு நிறைய பேர் எனக்கே தெரியாத தகவல்ஸ்லாம் கேட்குறீங்க. இன்னொருத்தவங்க பாம்பு வர்றதுக்கு காரணம் என்னன்னு வீடியோவில் கேட்டிருந்தீங்க. சாரிங்க, நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்ல டைம் இல்லாமல் போச்சு. ஏன்னா ஒருத்தவங்க கேட்ட கேள்வியிலேயே எனக்கு எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிடணும்னு ஆசைப்பட்டு தான் இன்றைக்கி வீடியோ ரீச் பண்ணேன். நிறையா உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோவுக்கு. கொஞ்சம் யார் யாருக்கு பயன்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு. இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு தெரில. தெரிஞ்ச தகவலை கண்டிப்பாக நான் பகிர்றேங்க. கொஞ்சம் கவனமாக கோழிகளை வளங்க. ரொம்ப நன்றிங்க, பயன் பெறுவோம்.